இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச தொலைக்காட்சிகளில் ஒன்று சன் தொலைக்காட்சி. இந்த தொலைக்காட்சிக்கு பெரும் ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. காரணம், பல நிகழ்ச்சிகள் மற்றும் தொடர்களை ஒளிபரப்பாகி ரசிகர்கள் பெரும் அளவை கவர்ந்திருக்கு. இந்த சேனல்ல ஒளிபரப்பாகிட்டு வர நாடகங்களுக்கு பெரும் குடும்ப ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. பல சேனல்களில் பல நாடகங்கள் ஒளிபரப்பு ஆனாலும் சன் டிவி நாடகங்களுக்கு என்றைக்குமே மக்கள்கிட்ட தனி வரவேற்பு இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி தற்பொழுது சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்க நாடகத்தில் ஒன்று தான் எதிர்நீச்சல். இந்த தொடருக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருக்கு. இந்த சீரியல்ல நந்தினி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் ஹரிப்ரியா. நந்தினி நண்பர்கள் கூட விடுமுறையை கொண்டாட ஏற்காடு போயிருக்காங்க. இப்போ அந்த வீடியோ மற்றும் போட்டோஸ் இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. இதை பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே ஆச்சரியம் அடைஞ்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.